நான் எல்லாம் நினைச்சிட்டு தர நம்ம வந்து நெசவு செய்யாத மட்டும் தான் நம்ம குல தொழில் அது மட்டும் தான் நம்ம பெருமை ஆடனை இது கொட்டது தான் நினைச்சிட்டு தரேன் அது மட்டுமே கிடையாது அதாவது இன்டர்வல் அப்புறம் மாதிரி நம்ம நோடின்ட்டு தேர நம்ம புராணம் பாதி செகண்ட் ஆஃப் மட்டும் தான் நம்ம ஆஃப் யாருன்னே சிக்குது இது அதெல்லாம் எல்லாம் தெரியற வேதங்கள் இத்திர் சாம் அதர்ணம் பல உபனிஷத்துகள் இத்தத சமஸ்கிருத அது எல்லா நாள கலியாக்க முடிஞ்சாதுங்கா தூசியும் முடிஞ்சாதா கண்டிப்பா நீங்க முடிஞ்சது நம்ம புராணம் வந்து நம்ம எல்லாம் பைத்தியம் வருதா இங்க அடைச்சி படிக்கட்டு ஏழக்கு நான் தேர் ஆஹ் எல்லாமே வேதம் உள்ளாக்கு தேதன எஸ்டோ ஆண்கள் நான் நான்கெல்லாம் வந்துன்னே இல்ல அவர் வாழ்க்கையானவே வந்து அர்ப்பணிப்பு பண்ணி அவரு வைணவ கடல்தான் நம்ம குருந்தை அழகு அவரு ம மானசீவ குரு அவரு இல்லந்தர அவங்க வந்து இன்ட்ரெஸ்டே வந்துருது அவரு இதுலயும் அவர் கடைசியில் தும்ப வருத்தப்பட்டிருட அது யார் கையில ஓய்வு சேரலாம் அம்படி கஷ்டப்பட்டு சிந்தாமணைன்னு அவ்வளவு அற்புதவாத அந்த புத்தகம் அவர் எழுதி தான் கொட்டுரு கடைசியில் ஃப்ரீயாங்க கூட கொட்டுரு ஆஹ் புஸ்தகம் வந்து தும்பாலு ஓய் சேராக்கவே இல்லைண்ட அவரு கஷ்டப்பட்டு சமீபால்தான் தவற பட் அவர் தான் நம்ம வந்து ஆணி வேறு அதுலேருந்து துபா புரூஷா வந்து கமந்து கொட்டதார அதுல நம்ம புராணம் வந்து நோட் கோர் இது வந்து சாவர பேஜ் எல்லாரும் கழியாக்க முடிஞ்சது அதன வந்து கழிப்பேன் அறுபது எழுவது பேஜ் உள்ள கஷ்டப்பட்டு இதுவரையும் இருபத்தி ரெண்டு புராணக்கு அது அது எல்லா திறனுக்கு எல்லா லாங்குவேஜ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படி அத வந்து டிரான்ஸ்லேட் மாடி எல்லா லாங்குவேஜ் ஒன்னு சேர்ந்து புராணம் வந்து நான் அதுல வந்து நாம மட்டும் நம்ம பெறவே கிடையாது அதாவது பிரபஞ்சமே வந்து நோடில தேவல சூட்சமா அதாவது நான் எல்லாரும் நேரடியாங்க பிரபஞ்சம் தாட்டு மக்கள் ஓகேங்க வா பிரபஞ்சம் பிரபஞ்சம் அதாவது தெய்வ நம்பிக்கையே இல்லதாங்கிறார் கூட பிரபஞ்சம் நம்பத்தார்கள் கரெக்ட்ங்க வா பிரபஞ்சம் தான் யாத்திரை தேவ மகரிசி கரெக்டுங்களா அதாவது நம்ம காயத்ரி மந்திர புத்தகம் வந்து அதுக்கு விளக்கம் திரும்ப தொட்டாரெல்லாம் ஏழைட்டுரு அதுல இறாத ஒரு சூழ்ச்சி வந்து காயத்ரி உருவாக்கி வந்து தேவன வரிசை தான் நம்ம எல்லாம் சிக்காது அதுக்கு மூல அர்த்தம் யாத்திரம் எழுதிய எல்லாம் வந்து தேவல பரம்பொருளையே நான் வந்து தியானிக்கிறேன் நான் உணர்கேன் தான் அதுக்கு அர்த்தி தமிழ் ஏழை தெரிந்து அது அதுல ஏழை எடுத்த ஆகவே நம்ம சிக்கல தேவல பரம்புதான் எல்லாம் தேடிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு தர சிவபெருமான நான் பத்த இடம் அதெல்லாம் உண்மையே கிடையாது சிவபெருமானை தேவனுக்கு வர குடும்பத்துல இருந்து வந்தது அதுவே வேதம் வித்ததை நான் ஏழாக்கல சாம வேதை எழுத்ததை யசோர் வேதை எழுத்தாத எழுத்ததை எல்லா வேலைகளுக்கு ப்ரூஃப் வித்தத யாரையும் பைலி சிக்குது லிட்டர் நான் தொட்டுதான் ஏழா கரெக்டன்வா ஆஹ் ப்ரூஃப் கைலிய போடுவாங்க ஈசுவர் சை உள்ளிக்கின்றது அது தனித்தன எல்லா இடம் இருந்தே கோரவை கொமந்தது அதாவது நம்ம புராணம் எழுதி ஸ்டார்ட் ஆகுது உலகம் எழுந்து ஸ்டார்ட் ஆகுத்தோ அந்த புராணம் ஸ்டார்ட் ஆகுது அதுதான் தூசிறதா நமக்கு வந்து புராணம் கம்ப்ளீட் ஆகாது நாம இடையிலிருந்து செகண்ட் ஆஃப் மட்டும் நோடி ஆடை நெய்யாக்க நம்ம வந்துடு ஆட நெய்யாக்க பராக்கல ஈ சிருஷ்டி நான் உருவாக்க நம்ம தேவால பரபிரமத்தான் சிருஷ்டி உருவாததே தேவன பரபிரமால அவரு வந்துதான் சிருஷ்டின் உருவாக்குத்தாரு அது எழுதுதா வந்து சிவபெருமான் பார்த்தாரு அது இழுத்து பிரம்மா விஷ்ணு ருத்ராந்த உருவாக்குத்தாரா ஓகேண்வா அவரு தான் மூமூர்த்திகள்ல இது பண்ணி ஆளு கடைசெல்லாம் நடைத்தார் அதுக்கப்புறம் இன்னி வந்து பல நூ நூற்றாண்டுகளுக்கு அப்புறம்தான் வந்து பட்டநிலையில தாங்கி மனுவும் தேடி அவர் இன்னும் தவறா நிறைத்தார் அதாவது பதபிரம வந்து சிவபெருமானோட கைக்கு வாயிடாரு சிவபெருமான உள்ளாக்கர பரபரம் அதாவது தேவ அங்காந்த தான் நம்ம தேவர் தட்ட அங்கான்னு நினைச்சுட்டு தரு அதல்ல எல்லா தேவரனே தேவனி அங்கம் நான் தேவனறி பட்டம் அலங்கரிச்சதுனால அங்கனை அலங்கரிச்சதுனால நமக்கு தேவங்க தப்பு அதாவது தேவர்கள் எல்லாமே அங்கம் அதுதான் தேவ அங்கா அங்கே அதுக்கே குறிப்பு ஏற்கென்ற பிரபஞ்சத்தானே பிரபஞ்சத்துக்குத்தானே எல்லாமே பத்தது அதுல தானே சிவபெருமான் பார்த்தாரா அதுல தான் எல்லா உயிரினும் உருவாகுது எல்லாமே வேதம் எல்லாமே வந்து அதுலிருந்து சாவத்தை சாவ யாத்திர்தலி ஒன்று அவதாரக்கு உத்தேனா வம்சமே சாவத உத்தி இருந்தா கண்டரை சீந்தள முனிவரிய பட்டம் கொண்டுதாங்க அக்னி மனுங்கள் பட்டம் கொண்டதாங்க விட்டாடாரு அதனால அவங்க வந்து வந்து சாப அதுலதான் வந்து பிரபஞ்ச வந்து யாத்திர மாணிட ரூபவாங்க உட்டுத்தார் மானிட ரூபாய் உடாக்கு தேவள வந்து மகர்ஷ் உட்டுதாருங்க அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அவதாரம் அதனாலதான் ஆஹ் சாபனாலதான் இந்த நாவெல்லாருன்னு இன் குத்துண்ட ஓகேடா அந்த நம் சாபங்க அஞ்சி பேதே இல்ல ஆஹ் சாப வந்து மட்டும் இல்லந்திர இந்த நான் இல்ல இருமாட்டிரி நான் இல்ல உட்டே மாட்டி பிரபஞ்சம் பிரபஞ்சந்தாண்டு நேரடி வம்சாவளி வந்து தான் அதாவது சுவாமிகள் எழுதிரு அதாவது பிராமின் வருஷத்துக்கு சேர அதுக்கப்புறம் தான் ஜனமார்க்கவே ஆக்காங்க முடிஞ்சாரு நான் வந்து ஜனமாரகத்தை ஆக்கமிக்கதே இல்லை பக்கத்தில் நம்ம இப்ப வந்து ஜனமார்க்காக இது இட்டது அவர்கள் எங்கிட்ட மந்திரம் விட்டு நீ வந்து அப்பா நாங்க இது பேக்கு நாங்க இது கெய்து கொடுங்க நடந்தது சமஸ்கிருதம் நடந்தது சமஸ்கிருந்திருக்கா ஜஸ்ட் ஃபார் கம்யூனிகேஷன் நீங்க நம்ம நம்ம தேவன வம்சம் தெரியும் அப்பா பேக் கண்பசனையா நட்கள்ல இது வந்து ஏதோ வந்து பங்குற பிராமின் தூங்கிட்டு எல்லாருமே கெய் பேக்கு ஆகதான் சிறப்பாங்கிறத தும்பா கேள்வி நான் கேள்விப்பட்டு தரேன் அதெல்லாம் உண்மையே இல்ல அவரிய மந்திரம் ஏறி கொட்டதே வேதங்கள் கொட்டுதே வந்து நான் அதாவது பிரம்மணிய வந்து வேதம் பிரம்ம நாலு தர நாலு வேதம் தேறாரு கரெக்ட்வா ஆக பிரம்மணிய வேதம் போட்டதே வந்து தேவல பரபிரம்மம் ஆக சாட்சாத் வேதம் வாங்கியவே இராது வந்து தேவல மகரிஷி ஆக ஜேண்டர் நான் வந்து வந்து எம்பட்டு கலர்ஃபுல்லாங்க யோசிச்சு நோண்ட அம்பட்டு சிறப்பு வந்து நம்ம இது இது தும்ப இரண்டாவட்டு அப்புறம் வறட்சி அவதாரம் அவர் கொட்டு புராணங்கள் தம்ப அளவுக்கதியது புராணம்ட ஏழு அவதாரம் ஆகியிருந்தீங்க ஒவ்வொரு அவதாரம் வாங்கி ஒவ்வொரு அவதாரம் சாபங்கள் தம்பது ஒரு சாப்டா தேவல இதே வந்து உருவாயித்தது அதாவது இன்னைக்கு ரொம்ப சமாச்சாரங்கள் இருக்காது எல்லா ப்ரூஃப்ஸும் தாண்டி நல்லா புக் புக் கிரியேட் பண்ணித்தரேன் இதுல வந்து தெளிவாங்க அதாவது நம்ம யாத்திரை நம்ம சிறப்பு யாத்திரை எல்லாமே வந்துட்டு ஆதி தேவாங்க புராணத்திலையும் அதாவது ஆதி தேவாங்க புராணம் இருமணியா குல புராணம் எட்டு புத்தக எல்லா இறை மனிதரும் கம்பல்சரிங்க அது மடியிருப்பேன் நம்ம சாப விமோச்சன வாங்கியுமே புத்த இராது இதுதான் முதல் ஸ்டார்டிங் அதுல யாரும் எல்லாரும் புக் தெரிவிக்கு இது ஃப்ரீயாக கொடுக்குறதுலேட்டு நூத்தி ஐம்பது ரூபா காணிக்க மாட்டேன் கம்பல்சரி எல்லாரும் கதையை கொடுத்தா பயின்றாங்க நன்றி வணக்கம் வந்து ரஞ்சங்க வாங்க அவரு அவருண்மை பட்ட கொட்ட பத்திவாங்க சிறப்பேவருன்னு தேவரையே அங்க வாங்கியது இதர பத்தி மாதாடுபன்னா எட்டோ அற்புதங்கள் எல்லாம் அது அது ஏழாக்குள்ள இன்னொரு சந்தர்ப்பி அது எல்லாரும் நான் தெற்க அவசிய நான் அது தெற்க விஷயம்